கொஞ்சம் பேர் காசு சேர்த்து வச்சு பத்திரமா இருக்க நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் தூரமா பயணம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னும் சில பேர் அவசரமா கடனை அடைச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்மில் கொஞ்சம் பேர் நம்ம பணத்தை நல்ல விஷயத்துல முதலீடு பண்ணி நம்மளோட எதிர்காலம் மற்றும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா எல்லாராலையும் ஒரே மாதிரி பணம் சேர்க்க முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்க நிலைமைக்கு ஏத்த மாதிரி ஒரு சிறந்த வழிய நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இந்த வாய்ப்புகளின் மரம் உங்களுக்கு உதவி பண்ணும். இந்த மரம் ரெண்டு விஷயத்தை காட்டுது. செலவை குறைக்கிறது, இல்லைன்னா வருமானத்தை அதிகப்படுத்துவது. செலவை குறைக்கணும்னா நமக்கு என்ன தேவை, நமக்கு என்ன ஆசைன்னு முதல்ல தெரியணும். சாப்பாட்டு பொருள் வாங்கணும்னா அது தேவை, ஆனா ஹோட்டலில் போய் சாப்பிடுவது ஆசை. துணி வாங்கணும்னா அது தேவை, ஆனா பெரிய கடைக்கு போய் பிராண்ட் துணி வாங்குறது ஆசை. வேலைக்கோ இல்ல காலேஜுக்கோ போக நல்ல பைக் வேணும், அது தேவை. ஆனா 3 லட்சம் ரூபாய்க்கு KTM bike வாங்குவது ஆடம்பரம், அது தேவையில்லை. உங்களுக்கு ஒரு பொருள் ஆடம்பரமா இல்லையான்னு எப்படி தெரியும்? ஒரு உதாரணம் பாருங்க. புது iPhone விலை 1 லட்சம் ரூபாய். நீங்க ஒரு வாரத்துக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிச்சா அந்த iPhone வாங்குறது சரிதான், ஏன்னா அது உங்க தொழிலுக்கு தேவை. ஆனா நீங்க மாசத்துக்கு வெறும் 23,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறீங்கன்னா iPhone வாங்குறது 5 மாசம் சம்பளம் இல்லாம வேலை செய்யறதுக்கு சமம். இப்ப நீங்களே யோசிங்க, போனுக்காக 5 மாசம் சம்பளம் இல்லாம வேலை செய்ய நீங்க விரும்புவீங்களா? வேலை செய்ய சம்மதிப்பீங்களா? இனிமேல் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணுங்க. ஒரு பொருள் வாங்கணும்னா அதுக்கு எவ்வளவு நேரம் வேலை செய்யணும்னு கணக்கு பண்ணுங்க. அப்பதான் அது ஆடம்பரமா இல்லையான்னு உங்களுக்கு புரியும். நீங்க வாங்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணலாம். அப்புறம் எறும்பு செலவுகள்னு சில செலவுகள் இருக்கு. இது சின்ன சின்ன செலவுகள், ஆனா சேர்ந்தது பார்த்தா பெரிய தொகையாக இருக்கும். ஒரு காப்பி குடிக்கிறது உங்களை ஏழை ஆக்காது. ஆனா தினமும் 50 ரூபாய்க்கு காப்பி குடிச்சீங்கன்னா மாசத்துக்கு 1500 ரூபாய் ஆகும். வருஷத்துக்கு 18,000 ரூபாய் ஆகும். Sweets, cool drinks, phone recharge, cigarette இதெல்லாம் எறும்பு செலவுகளுக்கு சில உதாரணங்கள். இதெல்லாம் சின்ன செலவுன்னு நாம நினைக்கிறோம், ஏன்னா பழகி போச்சு. இது உங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன செலவு பண்ணீங்கன்னு எழுதுங்க. எவ்வளவு சின்ன செலவா இருந்தாலும் எழுதுங்க. மாசம் கடைசியில எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். இது நம்ம பார்த்த மரத்தோட இடது பக்கம், அதாவது செலவை குறைக்கிற வழி. நம்ம செலவுகளை கவனிச்சு அதை கட்டுப்பாடுல வச்சுக்கிறது நல்லதுதான். ஆனா செலவை ஓரளவுக்கு தான் குறைக்க முடியும். அதுக்கு மேல நம்ம கையில காசு சேரணும்னா ஒரே வழி என்ன? வருமானத்தை அதிகப்படுத்துறது தான். அதனால மரத்தோட வலது பக்கத்துக்கு போவோம். வருமானத்தை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு பார்ப்போம். நீங்க ஒரு வேலையில இருக்கீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சம்பள உயர்வு கேட்கறது ரொம்ப நல்லது. சும்மா நம்ம முதலாளி கூப்பிட்டு சம்பளம் ஏத்தி தருவாருன்னு நாம காத்திருக்க கூடாது. சம்பளம் ஏறணும்னா 3 விஷயம் வேணும். ஒன்று, நீங்க செய்யற வேலையை சிறப்பா செய்யணும், திறமையா இருக்கணும். 2, உங்ககிட்ட எதிர்பார்க்கிறத விட அதிகமா வேலை செய்யணும், உங்க முயற்சியை காட்டணும். 3, நீங்க செய்யற நல்ல வேலை மத்தவங்க கண்ணுக்கு, முக்கியமா உங்க முதலாளி கண்ணுக்கு தெரியணும். இந்த மூணும் சரியா இருந்து உங்ககிட்ட வலிமையான காரணம் இருந்தா உங்க முதலாளி கிட்ட தைரியமா பேசணும். ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சும் உங்களை யாரும் மதிக்கல, உங்க உழைப்புக்கு மதிப்பு இல்லைன்னு தோணுச்சுன்னா அப்ப நீங்க வேலையை மாத்துறத பத்தி சிந்திக்கணும். வேற இடத்துக்கு போறது தான் உங்களுக்கான மாற்றமா இருக்கலாம். இப்போ வருமானத்தை அதிகமாக்க வேலை மாறுறது பத்தி பார்ப்போம். அது நிச்சயமா ஒரு நல்ல வழி. இன்னும் முக்கியமா, இப்ப இருக்கிற வேலையை விட்டுடாமலே இன்னொரு நல்ல வேலையை தேடலாம். அதுல உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு. அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, நீங்க இப்ப செய்யற அதே வேலைக்கு ஆனா நிறைய சம்பளம் தர்ற வேற கம்பெனியில இடம் தேடுறது. இது உங்க சம்பளத்துக்கு ஒரு உயர்வு. இரண்டு, உங்களுக்கு பிடிச்ச வேற வேலைக்கு போக அதுக்கு என்ன திறமைகள் தேவையோ அதை கத்துக்கிறது. புதுசா ஏதாவது ஆன்லைன்ல கூட கத்துக்கலாம். இது உங்க வளர்ச்சிக்கு உதவும், ஒரு புதிய பாதையை திறக்கும். இல்லைன்னா உங்க சொந்தமா ஒரு தொழில் தொடங்கலாம். சொந்த தொழில்னா பொறுப்பு அதிகம், ஆனா நல்ல வருமானம் பார்க்க இது ஒரு சிறந்த வழி. உங்களுக்கு சுதந்திரமும் கிடைக்கும். இன்னும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சொந்தமா தொழில் தொடங்கணும்னு முடிவு பண்ணா உடனே இப்ப இருக்கிற வேலையை விட்டுட தூக்கி எரிஞ்சிட வேண்டாம். ஒரே கூடையில எல்லா முட்டையையும் வைக்கக்கூடாது. முக்கியமான எச்சரிக்கை இது. உங்க ஓய்வு நேரத்துல சின்னதா ஆரம்பிச்சு கொஞ்சமா கூடுதல் பணம் சம்பாதிக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷயத்துல நல்ல அறிவு இருக்கா? அதை பத்தி மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து காசு வாங்கலாம். கன்சல்டேஷன்னு சொல்லுவாங்க அதை. இல்ல வார கடைசியில ஏதாவது பொருளை விற்கலாம். இப்ப நிறைய பேர் வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம்ல கூட சின்னதா விற்கிறாங்க. இப்படி செஞ்சு உங்க பொருளுக்கோ சேவைக்கோ மக்கள்கிட்ட ஆர்வம் இருக்கான்னு சோதனை பண்ணி பார்க்கலாம். அது நல்லபடியா போச்சுன்னா, உங்களுக்கு வெற்றி கிடைச்சதுன்னா அப்புறமா நீங்க முழு நேரமா அதையே செய்யலாமா, உங்க சொந்த முதலாளியா மாறலாமான்னு முடிவு பண்ணலாம். உங்களுக்கு அந்த சக்தி வரும். உங்களுக்கு சொந்தமா தொழில் இருக்கா? அப்ப வருமானத்தை இன்னும் அதிகமாக்க லாபத்தை கூட்டணும். இது ஒரு புதிய சக்தி கொடுக்கும். இதுக்கு இரண்டு வழிகள். ஒன்னு, செலவை குறைக்கிறது. இன்னொன்னு, வருமானத்தை ஏத்துறது. அதனால உங்க தொழில்ல வர்ற நிரந்தர செலவு, மாறிட்டே இருக்கிற செலவு எல்லாத்தையும் நல்லா கவனிக்கணும். அதே மாதிரி தொழிலை எப்படி இன்னும் பெரியதாக வளர்க்கலாம்னு பார்க்கணும். இது ஒரு வெற்றிக்கான ரகசியம். சரி, இப்ப சுருக்கமா சொல்றேன். இதுதான் நம்மளோட வாய்ப்புகளின் மரம். இது வருமானத்தை அதிகமாக்க நமக்கு காட்டுற வழி. மரத்தோட இடது பக்கம் செலவை குறைக்கிறது, மரத்தோட வலது பக்கம் வருமானத்தை அதிகப்படுத்துறது. ரெண்டுமே ரொம்ப முக்கியம். செலவை கட்டுப்பாடுல வச்சுக்கிறது தேவையில்லாம காசு போறதை தடுக்கும். ஏன்னா கோடீஸ்வரனா இருந்தாலும் செலவை கவனிக்கலைன்னா பணக்கஷ்டத்துல மாட்டிக்கலாம். இது ஒரு கசப்பான உண்மை. ஆனா வருமானத்தை உயர்த்துறதுக்கு முயற்சி செய்யறது இன்னும் முக்கியம். ஏன்னா செலவை குறைக்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு. ஒரு அளவுக்கு மேல குறைக்க முடியாது. ஆனா வருமானத்தை அதிகமாக்குறதுக்கு எல்லையே இல்லை. அது வானம் மாதிரி விரிஞ்சுக்கிட்டே போகும். அதுலதான் உண்மையான சுதந்திரம் இருக்கு. இதோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி. சீக்கிரமே அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.